இப்போ வந்து நான் என்னென்ன உணவு முறைகள் நம்ம கடைபிடிக்கணும், ஒரு ஹெல்த்தியா லைஃப் வேணும், கிட்னி ப்ராப்ளம் இல்லாத லைஃப் வேணும். நம்ம இந்தியன் டயட்ல பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 கிராம் வரைக்கும் உப்பு எல்லாருமே நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். நம்ம WHO உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே எல்லாருக்குமே கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் இல்லைனாலும் 5 கிராம் சால்ட்டு தான் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு நாள் முழுக்க எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக தான் இருக்கு. சால்ட்டு தான் உங்களுக்கு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். நீங்கள் பிரெட் வாங்கினீங்கனாலோ இல்லை மாவு பேக்கெட் வாங்கினீங்கனாலோ ஸ்நாக்ஸோ பஜ்ஜியோ போண்டாவோ முறுக்கோ எது வாங்கினீங்களா சால்ட் கண்டென்ட் ரொம்ப அதிகமாயிடுது. சால்ட் டோட்டலாக அதிகமாயிடுது. இப்போ குக்கிங்லேயும் அதிகமாக இருக்கு. ஸோ நீங்கள் எப்படி இதை நீங்கள் குறைக்கிறதுனா, சமைக்கும் போது உப்பு கம்மியாகும். ஒரு நாளைக்கு எவ்வளோ உப்பு தேவை? 5 கிராம் உப்பு தான் ஒருத்தருக்கு தேவை. இப்படி இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். நார்மலாக கிட்னி ஃபெயிலியர் இல்லை, நல்ல ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு தாகெடுக்கிற அளவு குடிச்சிக்கலாம். யூரின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டராவது வரணும். யூரின் வந்து 2 லிட்டர்ஸாவது இருந்தால் தான் கிட்னியில் கல்லோ ஸ்டோனோ, யூரினோட கலரை வச்சும் சொல்லிடலாம். அந்த வெயில் காலம் நமக்கு அதிகம், ஸ்டோன் ப்ராப்ளம் அதிகமாயிட்டு வருது. தண்ணி தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேணும்னா ஜூஸ் குடிச்சிக்கலாம், மோரா குடிச்சிக்கலாம், இளநியா குடிச்சிக்கலாம், அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இது ரெண்டும் முக்கியம். அடுத்து சீரான உடற்பயிற்சி கண்டிப்பா வேணும். இருந்தாதான். அடுத்தது வந்து உணவு கட்டுப்பாடு. உங்களுக்கு தெரியும், நீங்க சுகரோ பிபியோ அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா அந்த டயபெட்டிக் என்ன டயட் இருக்கோ அந்த கேலரிஸ் எவ்வளவோ கால்குலேட் பண்ணி சொல்றாங்களோ அதுக்கு ஏற்றபடி இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல சமைக்கிற சாப்பாடே சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அன்னெசரியா தேவையில்லாம பெயின் கில்லர்ஸ் கடையில வாங்கி நான் போடுறேன், முட்டி வலி பல்லு வலிக்கு போடுறேன், இதை போடுறேன், நாட்பட்டு போடக்கூடாது. அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னா கிட்னி பாதிப்பு வராம ரொம்ப நாள் வரைக்கும் தடுத்துக்கலாம். இது கிட்னி பாதிப்பு மட்டும் இல்ல, சுகர் வராம தடுக்கும், பிபி வராம தடுக்கும். இந்த சுகரும் பிபியும் தான் கிட்னிக்குரிய மெயின் ரீசனே. ஸோ இது ரெண்டும் தடுத்துட்டாலே கிட்னி பாதிப்பு நமக்கு வராது. இது மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும்.